வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். பிஸ்மில்லா கார்ஸ்ல ஒரு 4 நாள் வெளியே போயிட்டு இருந்தேங்க. நான் ஆள் இல்ல, ஒரு வெளியே ஃபேமிலியோட டூர் போயிட்டு இருந்தேன். 4 நாள் இல்ல. திங்கக்கிழமை போன திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வியாழக்கிழமை இருக்கும். இது வெள்ளிக்கிழமை தான் வந்தேன். சார் பாத்தீங்கன்னா இது முதல்ல அட்வான்ஸ் கட்டிட்டாங்க. மொத்தம் 10 வண்டிங்க. நான் ஆள் இல்லாமே 3 வண்டி முடிஞ்சிச்சு. XC 500க்கு நான் ஆள் இல்ல. ஆனா அவர் வெள்ளிக்கிழமை எடுக்கிறேன்னாரு. நடுவுல புதன்கிழமை எடுத்துடணும் சொன்னனால புதன்கிழமை அவருக்கு நல்ல நாள், அதனால கொடுத்தே ஆகணும்னு அன்னைக்கு நான் கொடுத்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எடுத்தே ஆகணும் சார். முதல்ல அட்வான்ஸ் கட்டுறது வெள்ளிக்கிழமை டெலிவரி இருக்குன்னா, ஆனா அதுக்குள்ள அவர் எடுக்கணும்னு சொன்னோடனே என் மேனேஜரா நான் கூட்டம் போன இடத்துல இருந்து 400 கிலோமீட்டர் அவர் ரிட்டர்ன் அமிச்சேன். அமிச்சு அவரை வர வச்சு வண்டி டெலிவரி கொடுத்தேன். நான் இல்ல, அந்த XC 500ல நான் இருக்க மாட்டேன். அதுக்கு அன்னைக்கோட சேர்த்து 9 வண்டிங்க அட்வான்ஸ் ஆயிருக்குது. 2 வண்டி நான் ஆள் இல்லாம 2 வண்டி அட்வான்ஸ், ஒரு வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. அப்பயே மொத்தம் 9 வண்டி. இது 10வது வண்டி. போன வாரம் வெள்ளிக்கிழமை போட்டு இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இருக்கும். சரிங்களா? 7 நாள்ல 10 வண்டி. இதுல நான் ஆள் இருந்தது 3 நாள் தான். 4 நாள் நான் ஆள் இல்ல. 3 நாளைக்கு 10 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். 4 நாள் ஆள் இல்லனால வியாபாரம் இல்ல. பக்காவா இருந்துச்சு. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு டாடா சுமோ கொடுத்தேன். சிவகாசில இருந்து வராரு. மதுரையில இருந்து ஒரு 100 கிலோமீட்டர் வரும். மொத்தம் 450 கிலோமீட்டர், 450 கிலோமீட்டர், 500 கிலோமீட்டர்ல இருந்து வந்து எடுக்கிறாரு. ஒரு low budget, ஒரு டூ வீலர் பட்ஜெட்டுக்கு இந்த வண்டி கொடுத்தங்க. வேற லெவல் இருந்துச்சு. TN 32 F 1369 வண்டி சூப்பரா இருந்துச்சு. டாடா சுமோ 5 வருஷமா என்ன ஃபாலோ பண்றது என் சப்ஸ்கிரைபர் தான். வந்தாரு, பார்த்தாரு, பேசினாரு, முடிஞ்சிச்சு வண்டி. இந்த புக் கொடுக்குறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம் இல்லைன்னா நான் எப்பவுமே தர மாட்டேன். அடுத்து நம்மள்ட்ட எர்டிகா வந்திருக்கு. எர்டிகா வேற லெவல்ல இருக்கு. சிங்கிள் ஓனர்ல எர்டிகா இருக்கு. என்னென்ன வண்டி இருக்குன்னு காட்டுறேன். இன்னைக்கு ஷாப் வீடியோ போடுறேன். இன்னைக்கு இருக்கிற வண்டிகளை போடுறேன், பாருங்க. புக் கொடுக்குறேங்க.
சார், நான் இந்த பிஸ்மில்லா காரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு மேலே நான் சப்ஸ்கிரைபாக இருக்கேன், பார்த்துக்கிட்டு இருக்கேன். நானும் 2-3 டைம் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், கிடைக்க முடியல. அட்வான்ஸு வர்றேன் சார், வண்டி முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதோட ஒரு 4-5 வருஷமா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பிஸ்மில்லா காரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 2-3 டயத்துக்கு மேலே நான் சும்மா தான் பார்த்து அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுவேன். அண்ணன் வந்து என்ன முடிஞ்சிருச்சு அப்படின்றாங்க, இல்லை அட்வான்ஸ் கொடுத்தாங்க அப்படின்றாங்க. ஆனால் இந்த வருஷம் இந்த வட்டம் எனக்கு கிடைக்கணும்னு ஒரு இது இருக்கனால கடவுள் கிருபையினால அண்ணன் வந்து இருந்துட்டு போங்கன்னாங்க.
இந்த வண்டிக்கு எத்தனை பேருக்கு அப்படி சொன்னேன் நானு.
பார்ட்டி வந்து ரெடி கேஷ்ல வந்து தான் தருவேன்னு சொன்னாங்க. அண்ணன் எங்களுக்காண்டி பேசி ஒரு 4 நாள் டைம் கேட்டு இந்த வண்டி எங்களுக்காண்டி விலை பேசி முடிச்சாங்க. நாங்கள் கேட்ட விலைக்கும் கொடுத்தாங்க. நன்றி.
சரிங்க சார், ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
என்கிட்ட வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி சார்.
நல்லபடியா வச்சுங்க, நல்லா இருக்கும்.
நன்றி சார்.
உங்க ஊர்ல போய் low budget தானே இந்த வண்டி.
ஏசி நல்லா ஒர்க்கா இருக்கு.
சிவகாசியில
வண்டி சொன்ன கண்டிஷன்ல வண்டி அதே மாதிரி இருக்கு. என்ன கண்டிஷன்ல சொன்னாங்களோ அதே கண்டிஷன்ல வண்டி நல்லா நல்ல முறையில இருக்கு.
ஒரு கிக்ல ஸ்டார்ட் ஆயிரும் வண்டி வந்து.
சார் ரொம்ப ரொம்ப கம்மியா கொடுத்தேன் சார். நீங்க சிவகாசி போயிட்டு ஸ்டிக் எடுத்து பாக்குறீங்க, 500 கிலோமீட்டர் இங்க இருந்து போய் ஸ்டிக் எடுத்து பார்க்க சொல்லிருக்கீங்க. ஆயில் அடிக்காதுன்னா அடிக்காதான், ஆயில் அடிக்காத வண்டி மட்டும் தான் கொடுப்பேன். அதை மட்டும் எடுத்து போங்க நல்லபடியா. வீடியோ பாக்குற எல்லாரும் ரொம்ப நன்றி. நன்றி சார், நன்றி சார்.
நன்றி சார், நன்றி சார்.
வண்டி வேற லெவல்ல இருந்துச்சுங்க. பாடியில இருந்து எல்லாமே தெளிவா கொடுத்துட்டேன். அடுத்தது எர்டிகா வேற லெவல்ல இருக்கு, பக்கா கண்டிஷன் இருக்குங்க. குடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். இந்த வண்டியில தான் போயிருந்தது, வேற லெவல்ல ஒரு தெளிவா போய் வந்துச்சு வண்டி. பக்காவா ஹேர் பேக்கோட செம்ம மைலேஜுங்க. மைலேஜ் என் கணக்கு பாத்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் 20 கொடுக்குதுங்க. 20க்கு மேலதான் வண்டி கொடுக்குது. இது போய் வந்த ஜஸ்ட் எல்லாம் உள்ள இருக்கும். குழந்தைங்க செப்பல் கூட இதுல தான் இருக்கு. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். இந்த வண்டியில தான் போய் வந்தேன். இன்னைக்கு வீடியோ பிடிக்கிறேன், இருக்கிற வண்டிகளை அப்டேட் பண்றேன். அடுத்தது நம்மள்ட்ட வேற லெவல்ல i10 single owner. எப்படிங்க ஒரே ஓனரு, வண்டி சரியா இருக்குங்க. பாடியில இருந்து அவுட்லுக்ல இருந்து original paint, original kilometre, company service வண்டி எப்படி இருக்கு பாருங்க. கிளீனா i10 ஒண்ணு ஃபுல் ஆப்ஷன் வந்திருக்கு. பிஸ்கெட் கலர் இது தெளிவா இருக்கு. அடுத்தது மான்சா இருக்குங்க. ஏர்பேக்கோட டாப் மாடல் மான்சா இருக்கு, இண்டிகா இருக்கு. அடுத்தது ஜைலோ 2016. இன்னைக்கு வீடியோல அப்டேட் ஆகுதெல்லாம் பாருங்க. 2016 ஜைலோ இருக்கு, i20 இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு, ஈகோ இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா டிசைர் இருக்கு நம்மள்ட்ட. அடுத்தது மாருதி ரிட்ஸ் வீடியோ போறோம்னு சொன்னால இன்னைக்கு அப்டேட் பண்ணாங்க. மாருதி ரிட்ஸ் இருக்கு. அடுத்தது இண்டிகா ஃபுல் ஆப்ஷன் வந்திருக்குங்க. AC, power steering, power window, central lock எல்லாமே டாப் மாடல் ஃபுல் ஆப்ஷனோட இண்டிகா ஒண்ணு நம்மள்ட்ட அப்டேட்ல வந்திருக்கு. வேற லெவல்ல இருக்கு இண்டிகா அப்டேட்ல இருக்கு. அடுத்தது இன்னொன்னு 2015 நினைக்கிறேன். 2015 மான்சா வந்திருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன்ல ஏர் பேக்கோட அலாயிலோட மான்சா ஒன்று வந்திருக்கு. எல்லாமே அப்டேட் பண்றேன். இன்னமும் வண்டி வென்டோ ஒன்று வரத்திருக்கு. அடுத்தது ரெனால்ட் டஸ்டர் ஒன்று வரத்திருக்கு. அடுத்தது ஒரு இனோவா வரத்திருக்கு. எல்லாமே வீடியோ போடுறேன். எல்லாமே கரெக்டா வந்துடும். கோலிசி வெளியே போயிருக்கு, வந்துடும். கோலிசி வந்தோடனே கோலிசியும் காட்டுறேன் பாருங்க. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், சுத்தம்லாம் தரமாட்டேங்க. நன்றிங்க. வண்டி கிளம்பிச்சுங்க, நல்லபடியா போயிட்டாங்க. குடுக்குற பொருளை சுத்தமானங்க. இந்த புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, இந்த மாதிரி பேச்சுக்கெல்லாம் இங்க இடமே இல்லைங்க. வேற வேற மாதிரி கொடுப்போம். low budget, two wheeler பட்ஜெட்டுக்கு வண்டி கொடுக்குறேன். எங்க போகுது? சிவகாசி போதுங்க. தரமா கொடுக்குறேன். கிளம்பிச்சு. நான் இன்னைக்கு ஷாப் வீடியோ போடுறேன், கண்டிப்பா போடுறேன். 10 வண்டி வியாபாரம் பண்றேன். வீடியோ பாருங்க. நன்றி. நேர்ல வந்து பாருங்க. நன்றி நன்றி நன்றி.